தான் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கோம்.
பட்டியல் இங்க வந்து கருத்தில பேசுறோம். நீங்க பட்டியலினத்துக்கு என்ன செஞ்சிருக்கீங்கன்னு பச்சாதாபத்தின் அடிப்படையில், பரிதாபத்தின் அடிப்படையில் பிச்சை போடுற விஷயம் கிடையாது. பட்டியலினத்து மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொன்னாக்கா அதுவே அருவருப்பான அரசியல், அநாகரிகமான அரசியல். இந்த மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணை ஆளுவதற்கான தகுதி படைத்தவர்கள். அவர்களுக்கு என்ன நீங்க பார்த்து அதை செஞ்ச இதை செஞ்சேன்னு சொல்றதுக்கு யார்? யாரா இருந்தாலும் கேட்கிறேன். தலித் மக்களுக்காக இதை செய்தோம் அதை செய்தோம், பதவியை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் இதை கொடுத்தோம்னா அதை விட அயோக்கியத்தனம் வேறு எதுவும் இல்லை. நீங்க யார் கொடுக்கிறதுக்கு? நீங்க கொடுக்கிற இடத்துல அவங்க வாங்குற இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்க பிச்சைக்காரர்களாக நினைக்கிறீர்கள் என்று பொருள். அவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், உழைத்து நேர்மையாக பிழைத்துக் கொண்டிருக்கிற இனம், சமூகம். எல்லா சாதியும் தான் பட்டியல் படுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் பட்டியல் படுத்த ஓபிசி கூட தான் பட்டியல் இருக்கு. ஏன் ஓபிசியை பட்டியல் சொல்றது இல்ல? அதல்ல, இவங்க வந்து நான் Hindus, schedule caste, schedule tribes, இந்துக்கள் அல்ல. இந்துக்கள் பெரும்பான்மை என்று காட்டிக்கொள்வதற்காக இவர்களுக்கு இந்து
மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிற சூழலில் இதை வேடிக்கை பார்க்க வேண்டாம், அமைதி காக்க வேண்டாம். உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி துணிந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுக்கிற தோழமையான வேண்டுகோள். பேரறிஞர் அண்ணா பெரியார் காலத்தில் அவர் முன்வைத்த ஒரு சுயமரியாதை திருமணம் என்கிற நடைமுறையை அங்கீகரித்து எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் யார் ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சாதி ஓட்டு போடாதோ இந்த சாதி ஓட்டு போடாதோ என்றெல்லாம் கணக்கு பார்க்காமல் சிந்திப்பதுதான் திராவிடியன் மாடல், சமூக நீதி பார்வை. எந்த சாதி ஓட்டு போடாவிட்டாலும் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற துணிச்சல் தான் திராவிடியன் மாடல். அந்த துணிச்சல் தான் திராவிட மாடல். ஆனாலும் இது ஒடுக்கப்பட்டவர்களுக்கான பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த சமூக பிரச்சனை. இது இந்தியாவுக்கு வழிகாட்ட வேண்டிய பிரச்சனை. ராஜஸ்தானிலேயே இப்படி ஒரு சட்டம் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மிகவும் பிற்போக்குத்தனமான மாநிலங்களில் ஒன்றான ராஜஸ்தானிலேயே ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் வந்திருக்கிறது என்றால் முற்போக்கு அரசியலை பேசும் Tamil மண்ணிலும் இப்படி ஒரு சட்டம் தேவை.